நடப்பு ஐபிஎல் சீசனுடைய 23வது போட்டி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்றுச்சு. இதுல குஜராத் டைட்டன்ஸும் ராஜஸ்தான் ராயல்ஸும் அணிகளும் மோதி இருக்காங்க. டாஸ் வென்றிருந்த ராஜஸ்தான் பந்து வீச்சை தேர்வு செஞ்சுச்சு. அதன்படி முதல்ல பேட்டிங் செஞ்சிருக்கக்கூடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்ல 6 விக்கெட்டோட இழப்புக்கு 217 ரன்கள் குவிச்சிருக்கு. அதிகபட்சமா சாய் சுதர்ஷன் 82 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. இதையடுத்து 218 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கியிருக்கக்கூடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 159 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகியிருக்கு. இதன் மூலமா 58 ரன்கள் வித்தியாசத்துல குஜராத் அணி வெற்றி பெற்றதோட புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்துக்கு முன்னேறி இருக்கு. குஜராத் அணி பெறக்கூடிய 4வது வெற்றியாகவும் இது இருக்கு. இந்த போட்டியில அரை சதம் அடிச்சது மூலமா சாய் சுதர்ஷன் புதிய சாதனை ஒன்றை படைச்சிருக்கிறாரு. ஐபிஎல் தொடர்ல அகமதாபாத் மைதானத்துல தொடர்ந்து 5 அரை சதங்களை சாய் சுதர்ஷன் அடிச்சிருக்கிறாரு. இது மூலமா ஐபிஎல் தொடர்ல ஒரே மைதானத்துல தொடர்ந்து அதிக அரை சதங்கள் அடிச்சிருந்த ஏபிடி வில்லியர்ஸ் உடைய சாதனையை சாய் சுதர்ஷன் சமன் செஞ்சிருக்கிறாரு.